Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சௌ சௌ காய் தான் பண்ண போகிறோம். நம்ம வீட்டுக்கு என்ன தளிகை பண்ணுறோமோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு வானா வச்சு அதில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா சௌ சௌ வந்து ஒரு சௌ சௌ தான் பண்ணுறேன், அது எண்ணெய் தாங்காது, மொட்டந்தலையில் வழிகிற மாதிரி வழியும். அதனால் திட்டமாக எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். இப்போது அதில் ஒரே ஒரு வரமிளகா, கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்கிறது. இப்போ அதுலேயே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, சௌ சௌ கரமது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, உடம்புக்கு ரொம்ப நல்லது சௌ சௌ சாப்பிட்டாக்க. அதனால தான் நான் பண்ணுறேன், உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் சௌ சௌ போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த சௌ சௌ கட் பண்ணி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு இந்த சௌ சௌ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் போடலைன்னா, 2-3 பேர் இருக்காங்க, ஒரு சௌ சௌ தான் இருக்குது, போடலை அப்படின்னா கேரட் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும் கேரட்டு. இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம இவ்வளோ உப்பு சேர்த்தா போதும். ரொம்ப உப்பும் தாங்காது இது, அதனால் உப்பை சேர்த்து இது நல்லா அப்படியே நம்ம மூடி வச்சோன்னா நல்லா வதங்கிடும் சுருளை. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இந்த காயை நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு, இதை பாருங்க, சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள், அந்த தட்டை போட்டு மூடி வச்சுருக்கேன். நல்லா தளிகை ஆகட்டும், ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ காய் எப்படி தளிகை ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம திருகி வச்சுருக்கிற தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு பெருங்காயம் போட்டுருந்தோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்க. இப்போது தேங்காயை போட்டு நல்லா கலரிட்டோம்னா, கலரிட்டு தேங்காய் அடுப்பில் ரொம்ப நாழி போட்டு கலரக்கூடாது. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயம்லாம் நல்லா கலர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சூப்பரான சௌ சௌ காய் ரெடி ஆகிடும். இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ஆஃப் பண்ணியாச்சு. பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். சூப்பரான நம்மளோட சௌ சௌ காய் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே எல்லா காயும் பண்ணலாம். தேங்காய் போட்டு கரமதெல்லாம் இதே மாதிரி ஸ்டைலில் தான் நான் பண்ணுவேன். சில சமயம் வேக வச்சு பண்ணுவேன், சில சமயம் அப்படியே வதக்குவேன். எப்படி வேணாலும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.